அனைவருக்கும் வணக்கம். இது ஸ்டார் ஹெல்த்தில் சூப்பர் ஸ்டார் பாலிசி வந்து புதுசாக வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. அதில் நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. சில வந்து சில ஆப்ஷன்ஸ் வந்து எப்படி இதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஹெல்த் அஷ்யூர் பாலிசி பற்றி நிறையா வீடியோ போட்டிருக்கோம். தெரியாதவங்க அதை பார்த்துக்கோங்க. இருந்தாலும் நான் ஒரு சில அப்டேட்ஸாக அப்பப்போ போடுறேன் இந்த பாலிசி ரிலேட்டடாக. கொஞ்சம் தெ தெளிவாக இந்த பாலிசியில் புரிஞ்சுக்கோங்க. ஸோ சூப்பர் ஸ்டார் பாலிசியில் வந்து இது வந்து ஆப்ஷன்ஸ் நீங்கள் தேவைப்பட்டால் இதெல்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதில் ஒன்று லிமிட்லெஸ் கேர்னு சொல்கிறாங்க. இதை மஸ்ட் ஹேவ்னு சொல்கிறாங்க. இதை வந்து கண்டிப்பாக எடுக்கணும்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா unlimited sum insured for any one claim of preference first time in star ஸ்டாரில் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சூப்பர் ஸ்டார் பாலிசின்னு ஏன் சொல்றதுக்கு இது ஒரு ரீசன். காரணம் வந்து இதில் என்ன இது என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்கள் பாலிசி எடுக்கிறீங்க, ஒரு பதினஞ்சு வருஷமோ இருபது வருஷமோ எடுத்துக்கிட்டு எடுத்து அது ரெகுலராக கட்டிக்கிட்டு தான் வர்றதுக்கு பேர் தான் ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசி. இதில் வந்து அன்லிமிட்டெட் இன்சூரன்ஸ் எந்த காலத்தில் வேணாலும். ஏன்னா இப்போ வந்து நம்ம ஒரு ஆளுக்கு பாதிக்கப்படுறோம், ஓகே, நாளைக்கு ஒரே நம்ம எல்லாருமே ஒரு நாலஞ்சு பேர் வந்து மொத்தமாக வண்டியில் போகிறோம். அப்போ ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எல்லாருக்குமே இன்ஜுரி ஆகுது. ரெண்டு மூணு பேருக்கு சிவியர் இன்ஜுரி ஆகுது. ஒரு ஒருத்தருக்கு ஹெட் இன்ஜுரி ஆகுது. அப்போ வந்து ஒரு ஹெட் இன்ஜுரி ஆகினவருக்கு கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் ஆகுது. மற்றவங்களுக்கு ரெண்டு மூணு லட்சம், இந்த மாதிரி ஏறக்குறைய ஒரு இருபத்தஞ்சு முப்பது லட்சம் கூட ஆகும். ஆனால் நீங்கள் பாலிசி வந்து பத்து லட்சம் தான் எடுத்திருப்பீங்க. இந்த ஆப்ஷன்ஸை நீங்கள் வந்து பாலிசி போடுற மூணு வருஷத்துக்குள்ளே இதை செலக்ட் பண்ணியிருக்கணும். அப்படி செலக்ட் பண்ணி இருந்தீங்கன்னா உங்களுடைய பாலிசி காலத்தில் எப்போ வேணாலும் என்ன நடக்கும், இந்த ஒரு முக்கியமான இவ்வளவு பெரிய இன்சிடென்ட் நடக்கும் பொழுது இந்த அன்லிமிட்டெட் லிமிட்லெஸ் கிளாஸ் அப்படின்ற ஒரு ஆப்ஷன்ஸை பயன்படுத்தி அந்த ட்ரீட்மெண்ட்டை எத்தனை ஒரு கோடி வந்தாலும் நீங்க பத்து லட்ச ரூபாய் எடுத்திருந்தாலும் ஒரு கோடிக்குரிய செலவை இந்த பாலிசி மூலியமா பார்த்துக்கலாம். அதுக்கு பேர் தான் அன்லிமிட்டெட் அன் லிமிட்லெஸ் கேர் அப்படின்ற ஒரு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது புரியலைன்னா திரும்ப எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க. ஆனுவல் ஹெல்த் செக்கப் மற்ற பாலிசியை விட இதுல என்ன சிறப்பு அப்படின்னா, மற்ற பாலிசிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு அதிகபட்சம் ஐயாயிரம் மூவாயிரம் இப்படி தான் கொடுப்பாங்க. பட் இந்த பாலிசியில் ஒரு சதவீதம் கொடுக்குறாங்க. நீங்க இருபத்தஞ்சு லட்சம், இதுல ஒரு சதவீதம் மட்டும் கிடையாது, அதிகபட்சமே இருபத்தஞ்சாயிரம் தான். ஸோ ஒரு இருபத்தஞ்சு லட்சம் பாலிசி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் என்ன செய்யுது, ஹெல்த் செக்கப்புக்கே இது வந்து எலிஜிபிலிட்டி ஆகுது. பட் அது எல்லாமே கேஷ்லெஸ் தான். நீங்கள் போய் டைரெக்டாக கம்பெனியில் போய் பார்க்க முடியாது. ஸோ உங்களுக்கு வீட்லேயே வந்து பார்க்கறதற்கு நிறுவனம் சார்பாக ஏற்பாடு பண்ணப்படும். அல்லது நீங்கள் அந்த லேபுக்கே போய் பார்க்குற மாதிரி என்ன செய்யும், நிறுவனம் ஏற்பாடு பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அதனால நீங்களே தனிப்பட்ட முறையில் எந்த ஹாஸ்பிட்டலுக்கும் போகக்கூடாது. எதாக இருந்தாலும் கம்பல்சரி அந்த ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸையும் அந்த ஏஜென்ட்டையும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணணும். Next consumable cover. இது வந்து ஆப்ரேஷன் நடக்கிற இடத்துல கண்டிப்பாக அந்த கன்சியூமபிள் கவருடைய ப்ராடக்ட் வந்து சில நேரங்கள் அதிகரிக்கும், சில நேரங்களில் குறையுது. இது டிபெண்ட்ஸ் அப்பான் ஹாஸ்பிட்டலை பொறுத்து மாறுபடுது.
ஸோ நான் மெடிக்கல் ஐட்டம்னு சொல்லுவாங்க. இது வந்து என்ன செய்யுது, இன்சூரன்ஸில் கவரேஜ் ஆகாது. ஸோ அப்படி ஒரு கவரேஜ் ஆகாதது சில நேரங்களில் இருபதாயிரம் ரூபா வரும், சில நேரம் நாற்பதாயிரம் ரூபா கூட நான் மெடிக்கல். அந்த கன்சியூமபிள் கவர் வந்து ஒரு அறுபத்தெட்டு ஐட்டம் இருக்குது. அந்த லிஸ்ட்டு வேணால் நீங்கள் கேட்டீங்கன்னா உங்களுடைய ஏஜென்ட் கொடுப்பாங்க. அதுக்கு பெயர் தான் கன்சியூமபிள் கவர். அடுத்து இ இன்டர்நேஷ்னல் செகண்ட் ஒப்பீனியன். அதாவது நீங்கள் மேபி வெளிநாட்டில் கூட என்ன செய்யலாம், அந்த பாலிசிகளை எடுத்துட்டு வெளிநாடு போயிருக்கலாம், ஃபாரின்ல இருக்கலாம். அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னா, உங்கள் பாலிசி உங்களுக்கு திடீர்னு ஏதோ ஒரு சிக்னஸ் வரும் பொழுது நீங்கள் அங்கே இருந்துக்கிட்டே நம்மளுடைய international star health insurance doctor கிட்ட என்ன செய்ய முடியும், நீங்கள் கன்சல்டேஷன் பண்ணிக்க முடியும். ஸோ இது வந்து லைஃப் அந்த பாலிசியில் ஒன் டைம் என்ன செய்யலாம், நீங்கள் அந்த வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கலாம். வேணாங்கிறவங்க அந்த ஆப்ஷன்ஸை செலக்ட் பண்ண வேண்டியதில்லை. ஸோ இப்போ நான் சொன்ன எல்லாமே வந்து ஒரு ஆப்ஷன்ஸ் தான், தேவைப்பட்டால் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஸோ அதையே திரும்ப வச்சுட்டேன். அடுத்து வந்து மெட்டர்னிட்டி கவர். இந்த மெட்டர்னிட்டி கவர் யாருக்கு தேவைப்படும் அப்படின்னா, இது வந்து ஃபியூச்சர் கோல் ஃபியூச்சர் அப்படின்னு ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. அந்த இதை நீங்கள் செலக்ட் பண்ணாலே தேவைப்படும். ஸோ மெட்டர்னிட்டியை பொறுத்தளவு இதில் வந்து பெரிய அளவுக்கு வந்து என்ன செய்யலை, கொடுக்கல. பட் ரெண்டு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, ஆப்ஷன் ஏ ஆப்ஷன் பின்னு. ஸோ ஆப்ஷன் ஏல ஐம்பதாயிரமும் ஒரு லட்சமும் இருக்குது, ஆப்ஷன் பியில் வந்து முப்பதாயிரம் ரூபா மட்டும்தான் இருக்குது. ஸோ எதை நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்களோ அந்த டயத்தை நீங்கள் என்ன செய்யலாம், செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஃபியூச்சர் ஷீல்டு தான் அந்த மெட்டர்னிட்டி ஆப்ஷன்ஸ் எல்லாமே என்ன செய்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் ரூம் மாடிஃபிகேஷன். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனி ரூம்னு சொல்கிறாங்க. நீங்கள் ரூம் மாடிஃபிகேஷன் ஏதாவது பண்ண விரும்புனீங்க அப்படின்னா, சில சிங்கிள் ஸ்டாண்டர்ட் ஏசி ரூம் எடுக்கிறீங்க, உங்களுடைய ரூமை வந்து நீங்கள் குறைச்சி கொள்ள விரும்புனீங்கன்னா நிறுவனம் சார்பாக உங்களுக்கு என்ன செய்யப்படும், கேஷ் ரிவார்டு மாதிரி கொடுப்பாங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு கிளைம்ல வந்து தள்ளுபடியும் கிடைக்கும். ஸோ இதுதான் வந்து முக்கியமான ஆப்ஷன்ஸு. ஸோ இதில் வந்து தேவைப்படுறதை நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், எடுத்துக்கலாம். தேவையில்லாத விட்டுட்டு உங்களுடைய ப்ரீமியத்தை குறைச்சிக்கலாம். இதில் ஏதாவது ஆப்ஷன் செலக்ட் பண்ணும்போது உங்களுடைய ப்ரீமியம் ரைஸ் ஆகும். இதில் முக்கியமான ஆப்ஷன்ஸ் என்ன நீங்கள் செலக்ட் பண்ணலாம் அப்படின்னா, ஆனுவல் ஹெல்த் செக்அப் கண்டிப்பாக தேவைப்படும். அதே மாதிரி கன்சியூமபிள் கவர், நம்ம போகும்போது வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் போகிறோம்னா எப்பயுமே ஜீரோ பர்சன்டேஜ் அமௌண்ட்டு செலவு இல்லாமல் வெளியே வரணும்னு எதிர்பார்க்கணும். அப்படி தேவைப்படும் பொழுது இந்த கன்சியூமபிள் கவர் ஒரு எண்ணூறுரூவாவோ எழுநூறுவாவோ தான் வருது. ஸோ அதை ஆட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதுதான் அதுக்கு தான் இதை வந்து ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு ஷார்ட் வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு பாலிசி தொடர்பான வீடியோ இல்லை புது பாலிசி ஏதாவது எடுக்கணும்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல பாலிசி சிறப்பான ஆப்ஷன்ஸோட டிஸ்கஸ் பண்ணி உங்களுக்கு என்ன செய்றேன் வழங்குறேன். என்னுடைய யூடியூப் சேனல் நம்பர் ஆடு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வேறு உங்களுக்கு ஸ்டார் ஹெல்த் சம்மந்தமாக சரி, எல்ஐசி சம்மந்தமாக இருந்தாலும் சரி, நியூ இந்தியா வெஹிக்கிள் இன்சூரன்ஸ் சம்மந்தமாகவும் சரி, இல்லை சேமிப்புக்கு இந்தியன் கோஆபரேட்டிவ் கிரெடிட் சொசைட்டின்னு ஒன்று இருக்குது, அது ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக என் தொடர்புகளுக்கு கேளுங்கள். அது ரிலேட்டடாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண தயாராக இருக்குது. நன்றி, வணக்கம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன தேவைகள் இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.